வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி இலஞ்சி சவுக்கு முக்கு பக்கத்தில் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1300 சதுரடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட தெற்கு பார்த்த வீடு சவுத் பேசிங்கில் புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல 21 அடி ரோடு, பெரிய ரோடு, மெயின் கேட்டு. வீட்டோட கார் பார்க்கிங் 16க்கு 17 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல இனோவா மாதிரி பெரிய காரே விடலாம். வீட்டுக்கு 2 கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் கேட் ஒன்று, சிங்கிள் கேட் ஒன்று. வீட்டோட பார்க்கிங் ஏரியாலேயே வாட்டர் சம்பு வந்துடும். பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது. இந்த லைனில் தீர்வு கட்டிட்டீங்கன்னா வீட்டை வாங்கி லைன் எடுத்துக்கலாம். தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் டோரு தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 3 ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய நிலை வச்சு ஃபுல்லாகவே தேக்கூட்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் நல்ல பெரிய ஹால், 16க்கு 17 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கு 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கீழ் பக்கமும் மேல் பக்கமுமா சுற்றி காம்பவுண்டு வீட்டை சுற்றி வந்துடலாம். நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீடு பார்க்க நல்லா அழகாக நீட்டாக இருக்குது. ஹால்லையே ஒரு சைடில் கிச்சனை ஒட்டி டைனிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி நல்லா நீட்டாக செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எடுத்து கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணிங்கனாலே போதும். பெட்ரூம்லேயே பாத்ரூமுக்கு மேலே ஒரு சின்னதாக ஸ்டோர் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு அட்டாச் பாத்ரூம் தான். வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வரைக்கும் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளமே வராது. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் அதே மாதிரி கபோர்டு ஒர்க் பண்ணுறது மாதிரி ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நிறையா அட்டாச் பாத்ரூம் தான். மொத்தம் வீட்டில் ரெண்டு அட்டாச்சு, ஒரு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம், மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குது. இந்த பாத்ரூம் இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா நீட்டாக தெளிவாக பண்ணியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது. நம்ம எடுத்து சின்னதாக ஒரு கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் வீடு. இது கிச்சனை ஒட்டிய ஒரு டைனிங் ஏரியா. அதிலே ஒரு சின்னதாக வாஷ் பேசன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஓப்பன் கிச்சன் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா நீட்டாக நல்ல ஸ்பேசஸாக நிறையா ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க கிச்சன். வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடும். அதனால் வெளிச்சத்துக்கும் சரி காற்றோட்டத்துக்கும் சரி ஃபியூச்சரில் எப்போவுமே ப்ராப்ளம் வராது.
கபோர்டு ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா வீடு வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். டோர் பார்த்தீங்கன்னா எல்லா டோருமே வுட்டில் தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எந்த டோருமே உங்களுக்கு ரெடிமேட் போடலை. வீட்டை சுற்றி காம்பவுண்டு, பேக் சைடு பார்த்தீங்கன்னா சுற்றி வீடு இருக்குது. பேக் சைடில் இருக்க இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குது. கரெக்டாக ஈசான மூலையில் போர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் பெரிய காம்பவுண்டாகவே போட்டிருக்கிறாங்க சுற்றி வர்ற மாதிரி. நல்லா இருக்குது வீட்டு வேலை, நல்லா இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது. நல்லா பார்க்க நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. 3 சென்ட் இடத்துல நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரியே கட்டியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியா தான் பெரிய லெவலில் இருக்குது, நல்லா இருக்குது. சம்பு ஒரு 2000 லிட்டரில் வாட்டர் சம்பு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மேலே போகிற ஸ்டேர்கேஸு கீழேயும் வாட்டர் பம்பு இது, சாரி வாட்டர் டேங்கு. ஸ்டேர்கேஸு கீழே சின்னதாக இருக்க இடத்த கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு டோர் மட்டும் போட்டுட்டு நீங்கள் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அவங்க பைப் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்து வச்சுருக்கிறாங்க. டோர் மட்டும் போட்டுக்கணும். மேல் மாடியிலையும் நீங்கள் தேவைன்னா கூட இன்னொரு பெட்ரூம் எடுத்துக்கலாம். இல்லை எடுத்து கொடுக்கறனாலும் எடுத்து கொடுப்பாங்க. நான் ஃபுல்லாகவே பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க. அதனால் தேவைக்கு ஏற்ப எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா மேலேயும் ஒரு வீடு எடுத்து நீங்கள் ரெண்டாள் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அப்ரூவல் பிளாட்டு தான். லோன் தேவைன்னா நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். லோன் போட்டு எடுத்துக்கலாம் வீட்டை. குற்றாலம் வியூ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. மேகமூட்டமாக இருக்கிறதுனால ஃபால்ஸ் தெரியாது. வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்படியே இதில் நேர கிழக்க பார்த்தீங்கன்னா மெயின் ரோடும் பஸ் ஸ்டாப்பும் வந்துடும், பக்கத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.